வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 10வது நாடாளுமன்ற தேர்தலில் 3-2 பெரும்பான்மையுடன் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் படுதோல்வி. தமிழர் பிரதிநிதிகளாக செயற்பட்ட டக்ளஸ் தேவானந்தா, பிள்ளையான் உள்ளிட்ட பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் படுதோல்வி. தேசிய பட்டியல் ஊடாக ஆசனத்தை பெறமாட்டேன் என கூறிய சுமந்திரன் ஆசனத்திற்காக கலந்துரையாடல். தேர்தல் முடிவுகள் வெளியான சில மணி நேரங்களில் கருக்கலைப்பு மாத்திரைகளின் விற்பனை அதிகரித்துள்ளதாக அறிவிப்பு. 2024ஆம் ஆண்டு நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இதுவரை வெளியான பெறுபேறுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி மொத்தமாக 137 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 35 ஆசனங்களையும், புதிய ஜனநாயக முன்னணி 3 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசுக் கட்சி 6 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 1 ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளதுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1 ஆசனத்தையும், ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி 1 ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி anura குமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி முன்னொரு போதும் இல்லாத வகையில் நாடாளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மையை பெற்று வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் கட்சியொன்று 3-2 பெரும்பான்மையை பெற்றுள்ளமை இதுவே முதற் தடவை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த வெற்றியின் மூலம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும் எந்தவொரு பிரேரணை மற்றும் சட்டங்கள் எந்தவொரு கட்சியின் ஆதரவின்றி நிறைவேற்ற முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டிற்கான பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. இதன்படி வெளியான முடிவுகளின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய, சன்ன ஜெயசுமன, பவித்ரா வன்னியாராச்சி, சாகல ரட்நாயக்க ஆகியோர் படுதோல்வியடைந்துள்ளனர். ஐக்கிய ஜனநாயக குரல் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க தோல்வியடைந்துள்ளார். முன்னாள் அமைச்சர் திலும் அமுனுகம, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான உதயகமன்பில, நிமல் லான்சா, பிரசன்ன ரணவீர, அஜித் ராஜபக்ச, அருந்திக பெர்னாண்டோ, ஜனக வக்கும்பர, பிரேம்லால் ஜெயசேகர ஆகியோரும் படுதோல்வியடைந்துள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ படுதோல்வியடைந்துள்ளார். அத்துடன் தமிழ் அமைச்சர்களான டக்ளஸ் தேவானந்தா, சிவனேசத்துறை சந்திரகாந்தன், அங்கஜன் ராமநாதன், மனோ கணேசன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் படுதோல்வியடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான காஞ்சன விஜயசேகர, மஹிந்த அமரவீர, மனுஷ நாணயக்கார, ரமேஷ் பத்திரன, சசீந்திர ராஜபக்ச உள்ளிட்டோரும் படுதோல்வியடைந்துள்ளனர். கடந்த அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சு பதவிகளை வகித்த வடிவேல் சுரேஷ் மற்றும் அரவிந்தகுமார் ஆகியோர் பதுளை மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான பிரமித்த பண்டார தென்னக்கோன் மற்றும் ரோஹன திசாநாயக்க மாத்தளை மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான anura Priyadarshana Yapa, DP Herath, Shantha Bandara, அசங்க நவரத்ன ஆகியோரும் தோல்வியடைந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான துமிந்த திசாநாயக்க, எஸ்.எம். சந்திரசேன அனுராதபுரம் மாவட்டத்தில் தோல்வியடைந்துள்ளனர். இத்தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட பல சிரேஷ்ட அரசியல்வாதிகள் போட்டியிடுவதை தவிர்த்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 21ஆம் தேதி புதிய நாடாளுமன்றம் கூடவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வர்த்தமானி மூலம் அறிவித்துள்ளார். இந்நிலையில் பல முகங்களுடன் புதிய நாடாளுமன்ற அமர்வு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் வழங்கிய செவ்வி ஒன்று தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் தற்போது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் தொகுதியில் சுமந்திரன் தோல்வியடைந்துள்ளார். இச்சூழ்நிலையில் அவர் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்பு அதிகளவில் இல்லை என நம்பப்படுகின்றது. இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு கிடைக்கவுள்ள தேசிய பட்டியலை பெறுவதில் சுமந்திரன் மற்றும் வைத்தியர் சத்தியலிங்கம் ஆகியோர் தீவிர கலந்துரையாடலை முன்னெடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் பெரும்பாலும் தேசிய பட்டியலில் தேர்தலில் தோல்வியுற்றவர்கள் இணைக்கப்படுவதில்லை என்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான மொத்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 96,975 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. அம்மாவட்டத்தில் அக்கட்சி 3 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளது. இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே முன்னிலை பெற்றதுடன் தேசிய மக்கள் சக்தி கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே இரண்டாவது நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதன்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி 55,498 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டுள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் 31,286 வாக்குகளை பெற்றுக்கொண்டு எவ்வித ஆசனங்களையும் கைப்பற்றவில்லை. இம்மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 4,49,686 ஆகும். அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 3,02,382. செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கை 2,87,053. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 15,329. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 15,329 என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கான மொத்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி கட்சி 80,830 வாக்குகளை பெற்று மாவட்டத்தில் முன்னிலை பெற்றதுடன் 3 ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி 63,327 வாக்குகளை பெற்று யாழ் மாவட்டத்தில் ஒரு ஆசனத்தை மாத்திரம் கைப்பற்றியது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி 27,986 வாக்குகளை பெற்றுக்கொண்டு ஒரு ஆசனத்தை வெற்றி பெற்றதுடன் சுயேட்சை குழு 17 களமிறங்கிய தரப்பினர் 27,855 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டுள்ளனர்.
இம்மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 5,93,187 ஆகும். அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 3,58,079. செல்லுபடியான வாக்குகளின் எண்ணிக்கை 3,25,312. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை 32,767 என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காலி மாவட்டத்தில் இம்முறை 3 லட்சம் பேர் வாக்களிப்பில் இருந்து தவிர்த்துக் கொண்டுள்ளனர். காலி மாவட்டத்தில் இம்முறை பொது தேர்தலில் 9,03,163 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த போதிலும் 5,76,937 பேர் மாத்திரமே பொது தேர்தலில் வாக்களித்துள்ளனர். இது மொத்த வாக்காளர் எண்ணிக்கையில் 64 வீதமாகும். இதன்படி இம்முறை காலி மாவட்டத்தில் 3,26,226 பேர் வாக்களிப்பில் இருந்து தவிர்த்துக் கொண்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக 9,03,163 வாக்காளர்கள் தகுதி பெற்றிருந்த நிலையில் 7,25,361 பேர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்திருந்தனர். இது மொத்த எண்ணிக்கையில் 80 வீதமாகும். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்களித்தவர்களுள் 16 வீதமானவர்கள் சுமார் 1.5 லட்சம் பேர் இம்முறை பொது தேர்தலின் போது வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்ட அடுத்த சில மணி நேரங்களில் கருக்கலைப்பு மாத்திரைகள் அதிகளவில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் வெளியாகிய பின்னரே இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட ஒரு சில மணி நேரங்களில் கருக்கலைப்பு மாத்திரை விற்பனை அதிகளவில் இடம்பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கருத்தரிப்பதை நீண்ட காலம் கட்டுப்படுத்தும் சிகிச்சை முறை மற்றும் நிரந்தர கருத்தடை குறித்த கேள்விகள், சந்தேகங்கள் தேர்தலுக்கு பின்னர் நாடு முழுவதும் அதிகரித்துள்ளதாக அமெரிக்க நாட்டு ஊடக நிறுவனங்களிடம் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கருத்தடை மற்றும் கருக்கலைப்புக்கு உதவும் மாத்திரை விற்பனையும் அதிகரித்துள்ளதாக மருத்துவ நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. வழக்கத்திற்கு மாறாக அதிகளவில் கருத்தடை மற்றும் கருக்கலைப்பு மாத்திரைகளை வாங்கி மக்கள் இருப்பு வைத்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் வெளியான 60 மணி நேரத்தில் இந்த மாத்திரைகளின் விற்பனை அதற்கு முந்தைய வாரத்துடன் ஒப்பிடும்போது 966% அதிகம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே டொனால்ட் ட்ரம்ப் தனது இரண்டாவது ஆட்சி காலத்தில் கருக்கலைப்பு விதிகளை கடுமையாக்குவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் அவரது தேர்தல் பரப்புரையிலும் முக்கிய இடம் பிடித்திருந்தது. எனினும் அவரது வெற்றிக்கு பின்னர் மக்கள் தற்போது அச்சத்தில் உள்ளதாக மருத்துவர்கள் அறிவித்துள்ளனர். எதிர்வரும் ஜனவரி 20ஆம் திகதிக்கு பின்னரே கருக்கலைப்பு சார்ந்து அமெரிக்காவில் எவ்வாறான கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வரும் என்பது தெளிவாகும். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.